நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? என்னதான் சில பேரு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அவங்க நினைச்ச மாதிரி வெல்த்தையும் சக்சஸையும் அடைய முடியறது இல்லைன்னு. ஆனா சில பேருக்கு அது ரொம்பவே ஈஸியா கிடைச்சிருது. ஏன்னா சக்சஸோட சீக்ரெட் வெறும் ஹார்ட் ஒர்க்கோ லக்கோ ஏன் டேலண்டோ கூட கிடையாது. நீங்க திங்க் பண்ற விதம் தான் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, அது உண்மைதான். ஆனா அந்த திங்க் பண்ற விதத்தையுமே நம்மளால லேர்ன் பண்ணிக்க முடியும். அதைத்தான் ஒரு புத்தகம் நமக்கு சொல்லி தருது. அந்த புத்தகத்தை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் வாழ்க்கையில சக்சஸ், வெல்த் இது ரெண்டையுமே அடைஞ்ச ஸ்டீவ் ஜாப்ஸ், எலான் மஸ்க் போன்றவங்களாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட நெப்போலியன் ஹில்ஸ் எழுதின திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்ற புக்கை தான் பார்க்க போறோம். இந்த புக்ல ஆத்தர் சொல்லியிருக்க ஒன்பது இம்பார்ட்டன்ஸ் பிரின்சிபலை தான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அது வெறும் பிரின்சிபல் மட்டும் கிடையாது, சக்சஸ கிரியேட் பண்றதுக்கு உண்டான ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். நெப்போலியன் ஹில் அவர்கள் இந்த புக்கை எழுதுறதுக்காக கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. Thomas Alva Edison, Henry Ford மாதிரியான ஐநூறுக்கும் மேற்பட்ட சக்சஸ்ஃபுல்லான பீப்புளை இன்டர்வியூ பண்ணி இந்த புக்கை எழுதியிருக்காரு. இவங்களெல்லாம் இன்டர்வியூ பண்ணது மூலமா இவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் மெயினா புரிஞ்சுது, சக்சஸ்க்கு தேவையானது ஹார்ட் ஒர்க் மட்டும் கிடையாது, அதுக்கு தேவை ஒரு பர்டிகுலர் திங்கிங் தான் அப்படின்னு. இந்த புக்கை ஃபைனலா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல பப்ளிஷ் பண்ணாரு. இப்ப வரைக்கும் இந்த புக் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் மில்லியன் காப்பீஸ்க்கும் மேல செல் ஆகி நிறைய பேரோட வாழ்க்கையில வெல்த் கிரியேட் பண்ண உதவி இருக்கு. நீங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்ல உங்களோட ஜேர்னில பாதிலே ஸ்ட்ரக் ஆயிட்டாலும் சரி, இல்ல உங்க ஜேர்னில நெக்ஸ்ட் பிரேக் த்ரோக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்க கனவுகளை நனவாக்க இந்த ஒன்பது பிரின்சிபல் உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த பிரின்சிபல்ஸ்லாம் என்னன்னு ஒன் பை ஒன்னா இங்க பார்க்கலாம். பிரின்சிபல் நம்பர் ஒன், டிசையர், அதாவது ஆசை. எதையும் அடையறதுக்கான முதல் புள்ளி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆத்தர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அது வெறும் சாதாரண ஒரு ஆசையா இருக்காம உங்களுக்குள்ள எரிஞ்சுகிட்டு இருக்க ஒரு நெருப்பு மாதிரியான ஒரு ஆசையா இருக்கணும். அது உங்களை தூங்க விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அவரு இங்க எடுத்துக்காட்டா எட்வின் சி பென்ஸ் அப்படிங்கிறவரை பத்தி சொல்றாரு. அவர் யாரு அப்படின்னா, தாமஸ் ஆல்வா எடிசனோட எப்படியாவது பிசினஸ் பார்ட்னரா ஆகணும்னு ஆசைப்பட்டவர். அவர்கிட்ட எந்த பணமும் கிடையாது, எந்த ஒரு கனெக்ஷனுமே கிடையாது. ஆனா அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு, அதுதான் ஆசை. அவரு எடிசனை எப்படியாவது பார்த்தே ஆகணும்ன்றதுக்காக கிடைச்ச சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்றாரு. நாடு ஃபுல்லா சுத்துறாரு. அதனுடைய பலனா அவரு தாமஸ் ஆல்வா எடிசனோட பிசினஸ் பார்ட்னராவே மாறிடுறாரு. பிரின்சிபல் நம்பர் டூ, ஃபெய்த், அதாவது நம்பிக்கை. ஆத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்டதை அடையறதுக்கு முதல்ல நம்ம அதை நம்பணும். அந்த நம்பிக்கையானது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். எந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நம்ம எண்ணத்தை அது நிஜமாக்குற அளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதுக்கு உதாரணமா ஆத்தர் ஹென்ரி ஃபோர்ட சொல்றாரு. ஹென்ரி ஃபோர்டு என்ன பண்ணாரு அப்படின்னா கார்ஸ் எல்லாத்தையுமே ஒரு மேசிவ் ப்ரொடக்ஷனா பண்ணிட்டு இருந்தாரு. கார்லாம் சாதாரண மனிதர்களால வாங்க முடியாது, நீங்க இவ்ளோ ப்ரொடக்ஷன் பண்றது ரொம்பவே வேஸ்ட் அப்படின்னு அவரை எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனா அவரு அவருடைய நம்பிக்கையில ரொம்பவே உறுதியா இருந்ததால அவரால் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில பெரிய புரட்சியே பண்ண முடிஞ்சது. நம்மளும் நம்ம நம்பிக்கையை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னா நம்ம விசுவலைசேஷனை ஸ்ட்ராங் ஆக்கணும். கண்ணை மூடி உட்காந்து நம்ம கோல்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி அச்சீவ் பண்ண மாதிரி நம்ம நினைச்சு பார்த்து அதை விஷுவலைஸ் பண்ணா நம்ம மைண்ட் ஆனது அந்த கோலுக்கு ஏத்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும். Principle number three, auto suggestion, அதாவது the power of repeating. இது என்ன மெத்தட் அப்படின்னா நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்மளுடைய கோல்களை நம்ம ரிப்பீட்டடா சொல்லி அதை அதுல விதைக்கிறது. நம்மளுடைய ஆசைகளையும் நம்பிக்கைகளையும் செயலாக மாத்துறதே இந்த சப்கான்சியஸ் மைண்ட் தான் சொல்றாரு. இதை பத்தி தெளிவாவே நம்ம இன்னொரு புக் சம்மரியில பார்த்திருக்கோம், the power of your subconscious mind அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புக்கோட சம்மரி வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன், அதையும் பாருங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். ஆத்தர் இங்க முகமது அலியை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறாரு. எல்லாரும் அவரை த கிரேட்டஸ்ட்னு சொல்றதுக்கு முன்னாடியில இருந்தே அவரே அவரை த கிரேட்டஸ்ட்னு சொல்லி சொல்லி பழகிட்டாரு. அதை ரிப்பீட்டடா சொல்லி அவரோட சப்கான்சியஸ் மைண்ட்ல அது பதிவானதால அவரோட மைண்டும் அதுக்கு ஏத்த மாதிரியே செயல்பட ஆரம்பிச்சிச்சு. அண்ட் ஒன் டைம்ல அவரு த கிரேட்டஸ்டாவே மாறிட்டாரு. Principle number four, specialised knowledge, அதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறது. ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு எல்லா விஷயங்களை பத்தியும் ஒரு பொதுவான அறிவு இருக்கு. ஆனா இன்னொருத்தவருக்கு ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி மட்டும் முழுசா தெரிஞ்சிருக்கு. இதுல எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவரை விட ஒரு விஷயத்தை முழுசா தெரிஞ்சவரால தான் வாழ்க்கையில சீக்கிரமாவே ஜெயிக்க முடிஞ்சது. Principle number five, imagination. Imagination தான் நம்ம மைண்டோட ஒர்க் ஷாப் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. இப்ப வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச எல்லா படைப்புகளுமே ஒரு டைம்ல இமேஜினேஷன் மூலமா உருவானதுதான். ஆத்தர் இங்க வால் டிசைனை உதாரணமா சொல்றாரு. வெறும் ஒரு இமேஜினேஷன்ல தோணன ஒரு மிக்கி மவுஸ்ன்ற கேரக்டர் தான் இன்னைக்கு ஒரு பெரிய பொழுதுபோக்கு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி ஒரு முக்கிய ஸ்பார்க்கா அமைஞ்சது. அப்படிப்பட்ட இந்த இமேஜினேஷன் தான் புதிய படைப்புகளை படைக்கிறதுக்கும் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்றதுக்கும் ஒரு முக்கியமான டூல் அப்படின்னு சொல்றாரு. Principle number six, organised planning. இதுதான் சக்சஸுக்கான ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்றாரு. இப்ப உங்ககிட்ட ஆசையும் இருக்கு, நம்பிக்கையும் இருக்கு. இப்ப அடுத்து முக்கியமா தேவைப்படுறது என்ன அப்படின்னா ப்ராப்பரா பிளான் பண்றது. சக்சஸ்ன்றது அவ்வளவு ஈஸியா எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அது பண்றதுக்கு ஒரு ப்ராப்பரான ஆக்ஷனபிள் பிளான் வேணும் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. இதுக்கு உதாரணமா எலான் மஸ்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் கிரகத்துல மனிதர்களை குடியேத்தணும் அப்படிங்கிறது அவருடைய குறிக்கோளா இருந்தாலும் அதுக்கு ப்ராப்பரான பிளான் போட்டு ராக்கெட்டை முதல்ல லான்ச் பண்றதுல இருந்து அதுக்கு தேவையான மேன் பவர் கொடுக்கறதுல இருந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு பிளான் பண்ணதால தான் சக்சஸ்ஃபுல்லா அவர் நினைக்கிறது எல்லாத்தையுமே பண்ண முடியுது. பிரின்சிபல் நம்பர் செவன், டெசிஷன் எடுக்கிறது. இங்க நிறைய பேரு சரியான டெசிஷன் எடுக்க முடியாம திணறது தான் வெற்றிக்கு அவங்கள போக விடாம தடுக்கிறதா அமையுது. ஆத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ்லாம் குயிக்கா டெசிஷன் எடுக்கிறாங்க, அதை ஸ்லோவா சேஞ்ச் பண்றாங்க அப்படின்னு. அன்சக்சஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே டெசிஷன் எடுக்கிறதுக்கு தடுமாறுறாங்க, அதுலயே உட்கார்ந்து டைம் வேஸ்ட் பண்றாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஜெஃப் பிரேசஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் போல்டா அவருடைய வேலையை வேணான்னு டெசிஷன் எடுத்துட்டு வந்ததால மட்டும்தான் அவரால் அமேசான் அப்படிங்கிற ஒரு கம்பெனியே உருவாக்க முடிஞ்சது. சோ நம்மளும் குயிக்கா டெசிஷன் எடுக்க கத்துக்கணும். அதை ஓவர் அனாலிசிஸ் பண்ணாம அதுக்கு கமிட் ஆகி ஒர்க் பண்ணாலே போதும் அப்படின்றாரு author. Principle number eight, persistence, அதாவது விடாமுயற்சி. இதுக்கு அவரு மறுபடியும் தாமஸ் ஆல்வா எடிசனை தான் உதாரணமா சொல்றாரு. எடிசன் பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பத்தாயிரம் தடவை அதுல தோல்வி அடைஞ்சிருக்காரு. அவரு விடாமுயற்சியை விட்டிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே இருள்ல தான் இருந்திருப்போம். எடிசன் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் பத்தாயிரம் முறை தோத்து போகல, பத்தாயிரம் வழிகள்ல பல்பு எப்படியெல்லாம் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. சோ விடாமுயற்சின்றது சக்சஸ்க்கு எவ்வளவு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இது மூலியமா நமக்கு தெரியுது. Last principle number nine, the power of the master mind. ஒரே மாதிரியான குறிக்கோள்களை கொண்ட லைக் மைண்டட் பீப்புள் எல்லாருமே அந்த வெற்றியை நோக்கிய பயணத்துல ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னா அந்த வெற்றியானது சீக்கிரமாவே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு உதாரணமா ஸ்டீவ் ஜாப்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸ்டீவ் ஜாப்ஸ் அவருடைய ஃப்ரெண்டான ஸ்டீவ் வாலனியா கூட டீமா ஒர்க் பண்ணி அவங்களோட ஸ்ட்ரென்த்தை பில்ட் பண்ணதால தான் ஆப்பிள்ன்ற ஒரு பெரிய கம்பெனியை அவங்களால உருவாக்க முடிஞ்சது. ஸோ நீங்களும் உங்களை மாதிரியே லைக் மைண்டட் கோல்ஸ் உள்ள பீப்புள் கூட கனெக்ட் ஆகி ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய இலக்குகளை அடையிறது ரொம்பவே சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆத்தர் இந்த புக்கை முடிச்சு வச்சிருக்காரு. ஸோ இதுதான் திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்ற புக்ல சொல்லியிருக்க அந்த ஒன்பது இம்பார்ட்டன்டான பிரின்சிபல்ஸ். இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.